Welcome to my channel. நாம் இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசர் நேற்று ஒரு மனசாட்சி இல்லைன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். நான் கூடி இவரோட பணத்தை யாராச்சும் அடிச்சிட்டு போயிட்டாங்க, பணத்தை திருடிட்டு போயிட்டான்னு நான் நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எதை பற்றி பேசுகிறேன்னா, ரெண்டு பேர் ஒரு ஹோட்டலுக்கு போனாங்களாமா, தக்காளி சாப்பாடு வாங்கினாங்களாமா. அந்த தக்காளி சாப்பாடை வாயிலவே வைக்க முடியலையாமா. ஏன்னா இவங்களுக்கு தான் சமைக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே, வர்றத பூரா இலவச வருமானம், அதில் வாழ்ந்துட்டு இருக்கிற தம்பதிகள் தான் நான் சொல்லுவேன். மனசாட்சியை பற்றி யார் பேசுகிறாருன்னு பாருங்கள். நம்ம இளவரசன் பேசுகிறாரு, அதான் வேடிக்கையாக இருக்குது. பொதுவாக ஒரு ஹோட்டல் தொழில் நடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா ஹோட்டல்லையுமே டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்காது. ஒரு சில ஹோட்டலில் நல்லா டேஸ்ட் இருக்குது, ஒரு சில ஹோட்டலில் டேஸ்ட் இருக்காது. அதுக்காக அந்த ஹோட்டல் கடைக்காரனை குறை சொல்கிறது தப்பு. என்ன காரணம்னா, ஹோட்டல் தொழில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். கஷ்டப்பட்டு கடனை வாங்கி தான் வைப்பாங்க. இந்த மாதிரி வெட்டியே இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிற ஆளுகளுக்கு அந்த ஹோட்டல் பற்றி தெரியாது. இவர் அப்பப்போ கதை அடிப்பார், நான் பிரியாணி கடை வைக்கிறேன், அப்புறம் காட்டன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் எந்த பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்தவங்க வருமானத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற பர்சன் தான் நான் சொல்லுவேன். பொதுவாக அந்த சாப்பாடு வாங்கிட்டு வந்து பிடிக்கலனா அதையோடு விட்டுறணும். அதே ஒரு வீடியோ போட்டுருக்கிறாரு. நாளைக்கு அந்த ஹோட்டலுக்கு எவனும் போகாத மாதிரி தான் இந்த ஆள் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன் இவ்வளோ நியாயம் பேசுகிறாரு? இந்த வீடியோ அந்த ஹோட்டல் முன்னாடி எடுத்துகிட்டு கணவன் மனைவி போய் எடுத்துகிட்டு வீடியோ போடலாமே. அப்படி வீடியோ போட்டால் அந்த ஹோட்டல் கடைக்காரன் உண்டிலின்னு பண்ணிடுவான்னு நான் நினைக்கிறேன். அதை விட்டு போட்டு தக்காளி சாப்பாடு வாங்கினாங்களாமா. இவங்களுக்கு சமைக்கிறதுக்கு என்ன ஒரு கஷ்டம்? ஏன்னா இவங்க பேங்க் வேலைக்கோ ஐடி கம்பெனிக்கோ இல்லை ஒரு கம்பெனிக்கோ வேலைக்கு போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டம். ரெண்டு பேரும் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்துக்கிறாங்களாமா. எங்கேயோ வெளியே போயிட்டு இருக்க மாட்டாங்க, வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டி வெளியே போயிருப்பாங்க. அப்புறம் அந்த ஹோட்டல் கடைக்காரனை அந்த வாயிலே வைக்க முடியலைங்க, மனசாட்சி இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. ஃபஸ்ட்டு இவருக்கு மனசாட்சி இருக்குதா? இவங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? மனசாட்சி இருந்தால் 40 நாள் கணவன் மனைவி ட்ராமா போட்டு மக்களை ஏமாற்றிட்டு நல்ல வருமானமாக லட்சக்கணக்கில் வருமானம் பார்த்துருப்பாங்க. அப்புறம் நாங்கள் போடுறது ட்ராமான்னு சொல்லுவாங்க. யார்? இளவரசர். அப்புறம் அந்த அம்மா காயத்ரி, இல்லை நான் ட்ராமா இல்லைங்க, நான் போட்டது உண்மை தான் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பித்தலாட்டம் தான். இதெல்லாம் பேசிட்டு மனசாட்சியை பற்றி யார் பேசுகிறாரு? மனசாட்சி இருந்துச்சுன்னா இவர் கல்யாணம் ஆகிட்டு இன்னொரு பொண்ணு கூட சேட் பண்ணிகிட்ருப்பாரா? கண்டிப்பாக அந்த மனசாட்சி அப்போ வெளியே தூக்கி வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் இரவு நாள் நல்லா தண்ணி போடுவார். அப்புறம் பார்த்திங்கன்னா 10 நாள் நல்ல வராட்ட வேஷம் போடுவார். அப்போ மனசாட்சி இருக்குதான்னு கேட்டால் அப்போ மனசாட்சி தூக்கி வெளியில் வைப்பார். அப்புறம் இப்போ மனசாட்சியை பற்றி பேசுகிறாங்க, அதை வேடிக்கை இருக்குது. அப்புறம் அந்த குழந்தைக்கு எப்படி சாப்பாடு ஊட்டுறாங்கன்னு பாருங்க. இடது கையில் அந்த அம்மா வீடியோ எடுத்துகிட்டு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்குது. இதில் வந்து மனசாட்சி பற்றி பேசுகிறாங்க. மனசாட்சி இருந்துச்சுன்னா மக்களை ஏமாற்றிட்டு ட்ராமா போட்டு கணவன் மனைவி மாறி மாறி வசைவாடி இருப்பாங்க.
என் கணவருக்கு குடி மட்டும் இல்லாமல் இன்னொரு பொண்ணு கூட அஃபேர்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்போ அந்த மனசாட்சி எங்கே போச்சுன்னா, அப்போ மனசாட்சி கிடையாது. இப்போ வந்து அந்த ஹோட்டல் கடைக்காரரை பற்றி சொல்கிறாரு. பொதுவாக இவங்க வீட்டில் சமைக்கிறது பூரா செட்டிநாடு டேஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் அடுத்த ஹோட்டலை பற்றி சொல்கிறாங்க. ஹோட்டலில் ஒரு சில ஹோட்டலில் நம்ம வெளியூர் போனீங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் இருக்காது. கண்டிப்பாக அதுக்கு நீ ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அது வந்து சமையல்காரோட கைப்பக்குவம். அதை விட்டு மனசாட்சி இருக்குதான்னு சொல்லி போட்டு வீடியோ போடுறாங்கன்னா இவங்கெல்லாம் எந்த இடத்துல உழைச்சி சம்பாதிக்கிறாங்க? எங்கேயும் கிடையாது. அடுத்தவங்க பணத்தில் வாழ்ந்துட்டு வருமானம் பார்த்துருக்கிற ஆளுகளுக்கு மனசாட்சி எப்பவுமே இருக்காது. உழைப்புன்னு என்னென்னா இவங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு கேட்டால் சத்தியமாக தெரியாது. ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டு வந்துக்கிறாங்க, எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க. அப்புறம் இவங்க ஏதாச்சும் வேலைக்கு போனாங்களா? அதுவும் கிடையாது. வேலைக்கு போகிற ஆளுகளுக்கு தான் சமைக்க முடியாது, ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம். ஆனால் இவங்க எங்கேயும் போயிருக்கிறாங்க, ஏதோ ஒரு சந்தைக்கு போயிருக்கிறாங்க. அந்த சந்தைக்கு போயிட்டு வந்து சமைக்க முடியலையாட்டுக்குது, கடையில் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இளவரசனுக்கு கடையில் வாங்குறது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தள்ளு வண்டிக்காரங்களை கேவலமாக பேசினார். அப்புறம் இன்னொரு நாள் ஹோட்டலில் போய் டோக்கன் வாங்க சொன்னாங்க. டோக்கன் எல்லாம் வாங்கணுமா அப்படின்னு அது ஒரு வீடியோ போட்டிருப்பார். இப்போ மனசாட்சி பற்றி பேசுகிறாரு. மனசாட்சி பற்றி பேசுகிற தகுதி நம்ம இளவரசன் இருக்கிறதுக்கா கேட்டால் சுத்தமாக கிடையாது. என்ன காரணம்னா எந்த இடத்துலையுமே இவர் உழைச்சி சம்பாதிச்சு அதில் வர வருமானத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஆள் கிடையாது. இவரெல்லாம் மனசாட்சி பற்றி பேசலாமா? ஃபஸ்ட்டு இவர் வந்து மனசாட்சி பற்றி பேசணுன்னா நாம் ஃபஸ்ட்டு நல்லவரான்னு சிந்திக்கணும். அப்புறம் அடுத்தவங்கள பற்றி பேசலாம். அப்புறம் அந்த குழந்தைக்கு இடது கையில் தான் சாப்பாடு ஊட்டுறாங்க. அதில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இடது கையில் தான் சாப்பாடு ஊட்டுவாங்களா? ஒரு சிலர் ஊட்டுவாங்க. ஆனால் உங்களுக்கு வீடியோ தான் தேவை. அந்த இடது கையாக இருந்தால் வலது கையாக இருந்தால் தென்னுங்க. அப்புறம் அந்த அம்மா நேற்று இதை பற்றி பேசுது, எங்கே வெந்தயத்தை பற்றி. வெந்தயம் நல்லதுங்க, கணையத்தை சுத்தம் பண்ணுங்க, ரத்தத்தை சுத்தம் பண்ணுங்க, இதெல்லாம் சரி. உங்கள் கணவருக்கு இது கொடுத்தீங்கன்னா உங்கள் கணவரோட உடம்புல ஃபுல்லாக ஆளுகால் தான் இருக்குது. உங்கள் கணவருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கலாமே. அந்த அம்மா ஒரு வீடியோ பேசோன்ட்டு ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராங்க் வீடியோ 2 நாளைக்கு முன்னாடி கணவர் மனைவியே ரொம்ப கேவலமாக பேசியிருப்பார், பிச்சைக்காரனாயன்ட்டு. அப்புறம் மனைவின்ட்டு ப்ராங்க் வீடியோங்கிற பேரில் நேற்று கணவரை வாடா போடான்னு பேசிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. இவங்களுக்கு மக்களை ஏமாற்றிட்டு மக்களை முட்டாளாக்கிட்டு அதில் வர வருமானத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஆளுங்க தான் இந்த 2 பேர். இதில் வர மனசாட்சி பற்றி பேசுகிறாங்க. மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் கணவரை எந்த இடத்துலையாவது வேலைக்கு போக சொல்லாமே. அதெல்லாம் கிடையாது. நாங்கள்லாம் வேலைக்கு போக மாட்டோம். நாங்கள் வீடியோ போட்டு உங்கள் மூலமாக இலவச வருமானம் வாழ்ந்துட்டு அதில் ஆடம்பரமாக வாழணும், அதெல்லாம் தான் பேசுவோம். ஆனால் மனசாட்சி எங்களுக்கு எப்பவுமே இருக்காது, எந்த காலத்துலேயும் இருக்காது. என் கணவருக்கு சுத்தமாக மனசாட்சி இருக்காது. அந்த மனசாட்சி இருந்திருந்தால் என் கணவர் இன்னொரு பொண்ணு கூட சேட் பண்ணிட்டு இருப்பாரா? இது சொன்னது யார் தெரியுங்களா? அவங்க அருமையான மனைவி. அதனால தான் நான் சொல்கிறேன். அப்போ மனசாட்சி எங்கே போச்சு? மனசாட்சியை போய் முதல்ல உங்கள் கணவர்கிட்ட போய் கேளுங்க. மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் கல்யாணம் ஆகிட்டு இன்னொரு பொண்ணு கூட சேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த ஆள் அதெல்லாம் பண்ணிட்டு மனசாட்சி பற்றி பேசுகிறாரு. பொதுவாக ஹோட்டல் கடைக்காரங்களை அவமதிக்கிறது இந்த ஆளுக்கு புதுசெல்லாம் கிடையாது. இது கை வந்த கலை. பல வீடியோவில் நான் சொல்லியிருப்பேங்க. அப்புறம் அந்த குழந்தைங்க எங்கே சாப்பாடு ஊட்டுறாங்கன்னா மண்ணுக்குள்ளே வச்சு ஊட்டிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் புல்லுக்குள்ளே உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த புல்லுக்கு பின்னாடி வந்து சின்ன பூச்சியோ பாம்போ வந்து கடிச்சா இந்த ஆள் என்ன பண்ணுவாருங்க? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை அந்த குழந்தைய வச்சு வருமானம். அது எப்படி வந்தால் தான் என்ன? மொத்தத்தில் இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒன்றும் இருக்காதுங்க. அந்த குழந்தை, அப்புறம் மனசாட்சி, அப்புறம் கணவர் குடிச்சிட்டு வீடியோ போடுறது, மனைவி கணவர் மேலே குற்றம் சாட்டுறது, கணவர் மனைவி மேலே குற்றம் சாட்டுறது, இதில் வாழ்ந்துட்டு இருக்கிற தம்பதிகள் தான் இவங்க. இதை வந்து மனசாட்சி வேறு பற்றி பேசுகிறாங்க. மனசாட்சி பற்றி பேசுகிற அளவுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. ஃபஸ்ட்டு மனசாட்சி பற்றி பேசணுன்னா நாம் கஷ்டப்பட்டு உழைக்கணும். நாம தான் எந்த இடத்துலையும் உழைக்கிறது இல்லையே, அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறதாச்சே. இதில் வர மனசாட்சி ப்ராங்க் வீடியோன்னு போட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி வசைவாடி இருப்பாங்க. கடைசியில் ப்ராங்க் வீடியோன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு கணவன் மனைவினா நல்ல நல்ல வீடியோ போடலாம். நான் ஆல்ரெடி பல வீடியோ பல சேனல் சொல்லியாச்சு, திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். சங்கவி தினேஷ்னு ஒரு சிஸ்டர் சேனல் வச்சுருக்கிறாங்க. அவங்க சேனலில் போய் பாருங்கள், நல்ல நல்ல வீடியோ தான், சூப்பர் வீடியோ. ஆனால் ஏன் அவங்க வீடியோவில் நீங்கள் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? இந்த மாதிரி இளவரசன் சேனலெல்லாம் பார்க்குறத விட்டு போட்டு அந்த மாதிரி சேனல்லெல்லாம் போய் ஆதரவு கொடுங்க. இவங்க வந்து மனசாட்சி பற்றி பேசுகிறாங்க, அதுதான் எனக்கு வெடி இருக்குது. மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் இவங்க 40 நாள் மக்களை ஏமாற்றிட்டு பித்தலாண்டு போட்டிருப்பாங்களே. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டும்.